தினசரி தலைப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் மின்கட்டணம் உயர்வுக்கு அதிமுக தான் காரணம் என்று தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். மதுரை மாணவன் கடத்தல் வழக்கில் மனைவி சூர்யாவின் உடலை ஐஏஎஸ் கணவர் வாங்க மறுத்துள்ளார். தமிழகத்திற்கு ஏமாற்றம் அளிக்கும் பட்ஜெட் என்று பிரேமலதா விஜயகாந்த் கண்டனம் தெரிவித்துள்ளார். ராயப்பேட்டை கோவிலை சுற்றி மெட்ரோ ரயில் பணிகளை மேற்கொள்ள தடை விதித்து ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. மத்திய பட்ஜெட் வரவேற்புக்குரியதுதான், ஒரு சில ஏமாற்றங்கள் என்று டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பது தமிழக மக்களின் நலனை புறக்கணிப்பதாகும் என்று தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார். மத்திய அரசின் பட்ஜெட் காற்று ஊதப்பட்ட பலூன் போல உள்ளதாக எம் எச் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கு சிறப்பு திட்டங்கள் எதுவும் அறிவிக்காதது ஏமாற்றம் அளிப்பதாக டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். இளைஞர்கள் மேம்பாட்டுக்கான பல்வேறு புதிய திட்டங்களை உள்ளடக்கிய பட்ஜெட் என்று அண்ணாமலை கருத்து தெரிவித்துள்ளார். ஓமந்தூர் அரசு மருத்துவமனையிலிருந்து செந்தில் பாலாஜி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். மத்திய அரசின் பட்ஜெட் தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்படும் துரோகம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தை கண்டுகொள்ளாத பட்ஜெட் நிதி ஆயோக் கூட்டத்தை தமிழகம் புறக்கணிப்பதாக மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் ஜாபிர் சாதிக் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மாற்றுத்திறனாளிகளை அவமதித்ததாக இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை விவகாரத்தில் வக்கீல் ஹரிஹரனிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டுள்ள நிலையில் சம்பவ செந்தில் தொடர்பு குறித்து கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். பட்ஜெட்டில் தங்கத்தின் மீதான சுங்கவரி குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது தங்கத்தின் விலை அதிரடியாக குறைந்துள்ளது. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக சிறப்பு திட்டங்கள் எதுவும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்படாததும் ஏமாற்றம் அளிப்பதாக ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் முன்னூறாவது பௌர்ணமி கிரிவலத்திற்காக பக்தர் தவந்து சென்று வழிபாடு செய்தார். வளர்ச்சி யாருக்கு, பில்லியனர்களுக்கா ஏழை மக்களுக்கா? ஒன்றிய பட்ஜெட்டிற்கு சு வெங்கடேசன் எம்பி கண்டனம் தெரிவித்துள்ளார். மீனவர்கள் கைது, மத்திய மாநில அரசுகள் இன்னும் எவ்வளவு நாள் வேடிக்கை பார்க்கப் போகின்றன என்று ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திமுக அரசு எப்போதும் மக்களுக்கு துணை நிற்கும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மகளிர் ஆசிய கோப்பையில் நேபாளத்தை வீழ்த்தி அரையிறுதிக்கு இந்தியா முன்னேறியது. சஞ்சு சாம்சன் இப்படி ஒரு நிலைமையை சந்திப்பது முதல் முறையா என்று உத்தப்பா கேள்வி எழுப்பியுள்ளார். ஷாருக் கான் அரை சதம், மதுரை வெற்றி பெற நூற்றி அறுபத்து நான்கு ரன்களை இலக்காக கோவை நிர்ணயித்தது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி எண்பது குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. சென்னையில் இன்று பகல் நேரத்தில் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருந்தது. ஆனால் மாலை நேரத்தில் வானிலையில் மாற்றம் ஏற்பட்டு இரவு ஏழு மணிக்கு மேலே சென்னையில் நல்ல மழை பெய்தது.
மேற்கு திசை வேக மாறுபாடு காரணமாக இன்றும் நாளையும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றும் ஒரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.